பாண்டியா, எல்லா அண்ணமாரும் அப்படித்தான். காதல் விவகாரம் தெரிஞ்சோனையே அடிக்கிறம்பானுங்க, உதைக்கிறம்பானுங்க, ஆள் வச்சடிக்கிறம்பானுங்க, இது பல சித்து காட்டுவானுங்க. நீ அவனை கூட்டு போய் ஒரு தாலி கட்டி கூட்டு வண்டின்னு வைய, அப்புறம் உங்க ரெண்டு பேருக்கு நடுவில் குறுக்கு வந்து படுக்க முடியும். நீ ஆட்டோவே டாப் கியர்ல இருக்கிற ஆளு, உன் பாஸ்டுக்கு தங்கச்சி அடுத்த வாரமே வாந்தி எடுத்துரு.
பாண்டிய அது இருக்கு
வாந்தி உனக்கு தெரியாதாக்க?
எனக்கு எப்படி தெரியும்?
ஆமா, உனக்கு எப்படி தெரியும்? வெள்ளைக்கார சூயஸ் கால்வாய் வழியா வந்து இந்தியாவை பிடிச்ச மாதிரி நீ பாலக்காட்டு கணவாய் வழியா மாட்டு வண்டியில வந்து இன்ஸ்பெக்டர் தங்கச்சி செட்டப் பண்ணிட்டு வாந்தி எடுக்கிறன்னா என்னன்னு தெரியாது. ஏ வாந்தி புள்ள பக்கறதுக்காக பொம்பளை எடுக்கிறது,
குழந்தைங்க சாமியில கொடுக்குது.
சாமி கொடுக்குது. பைத்தியக்காரனா ஏமாத சாமியார் வேணா கொடுத்துருவேன். நம்ம பொம்பளையில வெளியே சொல்ல முடியாதா? அந்த சங்கடத்தை பயன்படுத்திட்டு அவனுக்கு சரித்திரம் படைச்சிடறானுங்க.
ஆமா, இந்த கலர்ல சுத்திட்டு இருக்கிறாங்க அவங்க தானே.
எல்லா நாய்களை விட்ட அதை விட உன் டைப்புக்கு 10 மாசத்துல அழகான ஆம்பளை குழந்தை பிறக்கும்.
ஏடா பட்ட புள்ள பிறந்தா வேண்டாட்டுருவீங்களா இல்ல கவர்மெண்ட் தொட்டில போட்டுருவீங்களா?
ஏண்டா நான் எது பேசினாலும் ஏத்து பேசுறேன்னு உங்க அம்மா பெற்று விட்டுருக்காளா? பாண்டியன் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக்கு, பிரச்சனை முடிய வரைக்கும் பேசாம இருக்கணும்.
சரி சரி, நீ பேசுப்பா.
பாண்டியா, உன்னுடைய அலைச்சலுக்கு உன்னுடைய அவசரத்துக்கு அங்க போய் தொலைட. இப்ப 10 மாசத்துல ஒரு அழகான ஆம்பளை குழந்தை பிறந்துட்டேன். பிறந்தோடனே அவங்க மச்சான் வரமாட்டான், அவன் ரப்பான ஆளு, சம்சாரத்தை அனுப்புவேன். அந்த அம்மா வந்து பார்த்துட்டு போய் அவங்ககிட்ட புழுகுவா, இந்த மாதிரிங்க குழந்தை உங்க சாலையிலேயே செக்க செவேன்னு இருக்குதும்பா. அவன் உடனே சென்டிமெண்ட் ஆகி பாசமலர் சிவாஜி மாதிரி ஒரு பவுன்ல பூணூல் கணத்துக்கு ஒரு செயின் வாங்கிட்டு வந்துடுவேன்.
கிராஸாவா?
ஒரு சைஸுக்கு சொன்னடா, குடும்பமே சென்டிமெண்ட் ஆயிரும். எல்லா குடும்பத்திலையும் நடக்கிறதானே அது. ஏன் சொல்லேன நீதான்?
ஆமா ஆமா, நீ அந்த புள்ளைய எடுத்துட்டு போய் மருதுமலையில வச்சு தாலி கட்டிரு.
டேய், ஊர் நாட்டுல இருக்கிறவங்க காதலிச்சுட்டு கல்யாணம் பண்றது பழனிக்கு வந்துட்டு இருக்கிறேன். நீ பழனி ஊர்க்காரன் போய் மருதமலையில் கல்யாணம் பண்ண சொல்றியா? பழனி முருகன் தான் சீனியர்,
ஆமா, மருதமலை சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பத்தேவர் தான் கண்டுபிடிச்சாரு.
அவன் ஜூனியர்ல. நீ அர்த்தம் கேட்டவனாகிறியா? நீ அந்த அவனை கூட்டு போய் மலை மேல ஒரு தாலி கட்டி கூட்டு வந்துரு, எல்லாம் சரியா போயிரு.
அது சரிப்பட்டு வராது.
ஏ என்ன சரிப்பட்டு வரான்னு போறேன்? பார்த்து துப்பிய தண்ணியில வந்து கால் லட்சம் முடிச்சுனா.
ஏடா ஆத்தண்ணி இப்படி போகுது, உன் காலில் வந்து ஏறுதாக்கு.
This time I don't worry because water going this side, you know. <laughs>
ரெண்டாவது தடவை துப்புனா தானே உங்களுக்கு தெரியுது.
Yeah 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 yeah.
சரி பாரு, அவங்க அண்ணன் தாலி எடுத்து கொடுத்து அவர் சம்மதத்தோட இவ கழுத்துல நான் தாலியை கட்டணும். அதுதான் இவளுக்கு சந்தோஷம், எனக்கு சந்தோஷம்.
பாப்பனா இம்பளையா ஏட்டையா?
கேட்டேன் கேட்டேன்.
பாண்டியா, நான் ஒரு ஐடியா கொடுக்கட்டுமா?
குடு குடு.
இந்த வாரேன். காதுல தான் சொல்வேன்.
சொல்லு. கார் எங்களுக்கு இருக்குது.
என்னம்மா?
சார், ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொண்டு வந்திருக்கேன். அதை யார்கிட்ட கொடுக்கணும்?
மத்த ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ரைட்டு கொண்டு போய் கொடுக்கணுங்க. அதை அவரு பதிவு பண்ணிக்குவாருங்க. அப்புறம் ஐயா மாதிரி ஆபீஸ்ல கொண்டு வந்து கொடுப்பாருங்க. அதை வச்சு ஐயா ஆக்ஷன் எடுப்பாருங்க. ஆனா நம்ம ஸ்டேஷன்ல அப்படி இல்லைங்க. கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் சத்தம் போட்டு படிக்கணுங்க. அப்புறம் ஐயா வச்சு ஆக்ஷன் எடுப்பாருங்க. ஏனுங்க ஏம்மா தயங்குறீங்க? நீங்களே பிரிச்சு படிங்க.
அனுப்புனர் சௌந்தர்யா, கேர் ஆஃப் சண்முகநாதன், காவல்துறை குடியிருப்பு, பழனி. பெறுநர் காவல்துறை ஆய்வாளர், பழனி. ஐயா, நான் தாய் தந்தையை இழந்து சகோதரரின் ஆதரவில் வாழ்ந்து வருகிறேன். நான் பாண்டியன் என்பவரை மனதார விரும்புகிறேன். ஆனால் அவருக்கும் என் சகோதரருக்கும் உள்ள முன்விரோதம் காரணமாக என் அண்ணன் இந்த திருமணத்திற்கு இடையூறாக இருக்கிறார். வேறு இடத்தில் எனக்கு பிடிக்காத மாப்பிள்ளையை பார்த்து திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு செய்கிறார். அந்த திருமணத்திற்கு நான் சம்மதிக்காவிட்டால் தற்கொலை செய்து கொள்வதாக மிரட்டுகிறார். நான் மேஜரானவள். எனவே நான் விரும்பும் நபரை திருமணம் செய்து கொள்ள இந்து திருமண சட்டம் வழிவகை செய்துள்ளது. நான் என் அண்ணனை மீறி திருமணம் செய்து கொள்ள இருப்பதால் என் சகோதரரை தற்கொலை செய்து கொள்ளாமல் தடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உண்மையுள்ள விண்ணப்பதாரர் சௌந்தர்யா.
வாங்க.
ஏமாண்டியா தவறுக்காரர உள்ள வர சொல்லாமா?
அட இங்கேயே நிக்க சொல்லு, உள்ள இடம் இருக்காதுல்ல.
யோ போற வாசிங்க, சுத்தி சுத்தமா இருக்கணும். அண்ணா வேணும் ஸ்டேஷன்ல உட்காந்தீங்க, பையனை பிடிச்சிட்டு வந்தாங்களாக்க.
இல்லைங்க, புடிக்க சொல்லத்தான் வந்திருக்கணுங்க.
ஐயோ ஏனுங்க
குடிச்சு போட்டு அவன் தொல்லை தாங்க முடியலைங்க.
இங்க வர்ற
மாப்பிள்ளை வீட்டு செலவுலயே மாலை தாலி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோமுங்க. பொண்ணு வீட்டுலதான் ஒன்றும் சரியில்லைங்க.
சாமி தாலி எடுத்து.
சார், என்ன தாலி எடுத்து கொடுக்காம போறீங்க? எனக்கு டிஎஸ்பி ஆபீஸ்ல ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நீயே நடத்தி வை.
அது எப்படிங்க சாதாரண கான்ஸ்டபிள் தாலி எடுத்து கொடுத்து நாளை கோர்ட்ல கல்யாணம் செல்லாண்டாங்கன்னா எங்க போறதுங்க? நீங்க தான் 3 ஸ்டார் போட்டுருக்கீங்க, பெரிய உத்தியோகம், நீங்களே எடுத்து கொடுத்துருங்க. ஏண்டா
இந்த கான்ஸ்டேபிளை நம்பி டீ கடையில் டீ கூட கலந்துட மாட்டா. அவர் எங்க நடத்த போறாரு? நீங்களே நடத்துங்க. ஏய், அங்க என்ன வாயை பொளந்துட்டு பாத்துட்டு இருக்க?
இல்ல இந்த கண்ணாடிக்காரனை பார்த்தா உன்னை மாதிரியா இருந்ததா அத பார்த்துட்டு இருந்தேன்.
அது எங்க அக்கா புருஷன்டா.
அண்ணே தாலி எடுத்து கொடுங்க சார், தாலி எடுத்து கொடுங்க சார்.
ஆபீசர் போய் என்ன
அச்சா, எல்லாத்தையும் கொடுக்கட்டுமா?
எல்லாத்துக்கும் கூடுற
கைதிகளுக்குமா?
கல்யாணம் நடக்கிறதே போலீஸ் ஸ்டேஷன்ல, கைதிகள் கொடுக்காம கவர்னருக்கா கொடுப்ப?
புடி புடி.
உள்ள கொடுங்கண்ணா, எனக்கு கொடுக்கணும்.
இந்தா, எனக்கு கொடுத்துரு.
அண்ணா இந்த எனக்கு தாலி எடுத்து.
மாலை எடுத்து போடு.
என்னடா மாலை?
10,000 பேர்த்த கூப்பிட்டா கல்யாணத்தை நடத்துறான். போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற கல்யாணம் தானே இது, போது. இந்தாப்பா போடு.
டேய், தாலி கட்டணும்னு கட்ட ஆரம்பிச்சிருவீங்களே.
இது தவுல்காரர் இருக்குங்க, சிக்னலுங்க.
கழுத்துல தாலி சுமக்கிற சந்தோஷத்துல உன்னை எப்பவுமே நெஞ்சில வச்சு சுமக்கிற இந்த அண்ணனை மறக்காம நீ இருந்தாலே அதுவே போதும். எங்க இருந்தாலும் நல்லா இருமா.
போலீஸ் போயிட்டு வர.
என்னப்பா ஆளாளு கிளம்புறீங்க? சாப்பாடு இது போல நைப்பரா இருக்கா இல்லையா உங்களுக்கு?
பொண்ணு வீட்டுக்காரன் தான் புடிங்கி விட்ட மாதிரி மாதிரி போயிட்டா, மாப்பிள்ளையும் போயிட்டா, அப்படி நாங்க போக முடியுமா? எதுக்கால ஹோட்டல்ல சாப்பாடு டோக்கன் வாங்கி வச்சிருக்கிறேன். போலீஸ்காரர் எத்தனை பேர், கைதி எத்தனை பேருன்னு சொல்லுங்க.
எது கேக்குறீங்க?
கல்யாண சாப்பாடு போடணுமல்ல. நம்ம 3 பேர்த்தையும் சேர்த்து 7 டோக்கன் எடுத்து வச்சிருக்கிறேன்.
பாண்டியன்னு டோக்கன் எடுத்து வச்சியா?
அவன் தான் பெரிய டோக்கனோட போறான். நல்லா.
இந்த மண்டபத்துல எத்தனை பேருக்கு கல்யாணம் நடந்திருக்கும். இந்த கையால எத்தனை பேருக்கு பந்தி பரிமாறி இருப்பேன். ஊரு பேரு தெரியாதுங்களா கல்யாணம் பண்ணிக்க வரும்போது எத்தனை பேருக்கு அட்சதைய போட்டிருப்பேன். இந்த பாவி மகளுக்கு என் மருமகன் தாலி கட்டும் போது பாக்க கொடுத்து வைக்கலையே.
இருங்க.
என்னடி எப்போத்தாலும் ஓடி வந்து நம்மளுக்கு டிம் கொடுக்குற? சரியான ஆளாக்கி. ஆமா, புதுசா கல்யாணமான புருஷனும் பொண்டாட்டியும் எப்பவுமே நாகனும் சாரை மாதிரி பின்னி பிணைஞ்சிட்டு இருப்பான்னு சொல்லுவாங்க. நீ நம்மளுக்கு கண்டுக்கவே மாட்டேங்கிற. ஆமா, அப்படி என்ன சமையல் ரூம் கூட கிழிக்கிற?
அது ஒண்ணு இல்லைங்க, அத்தை உங்களுக்காக ஸ்வீட் பண்ண சொன்னாங்க. நான் புக்ஸ் எல்லாம் படிச்சு ரிசர்ச் பண்ணி உங்களுக்காக செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்.
அப்போ உனக்கு தூக்கு தண்டனை உறுதி.
ஏன்
இதை சாப்பிட்டா நான் செத்து போயிடுவேன்ல.
சும்மா இருங்க, நல்லா தான் பண்ணிருக்கேன்.
என்னது
அல்வா அல்வாடா
என்ன சொல்ற?
அல்வா புஜு.
இதனால நான் தான் எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்திருந்தேன், எனக்கே அல்வாவா? இதெல்லாம் சரிப்பட்டு வராத ஆளுகளுக்கு தான் கொடுக்கணும். நாம தான் சாஞ்சி படுத்துட்டு இருக்கிறோம்ல.